வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். இந்த பைபாஸ் ரோடு பார்த்தீங்கன்னா நம்ம Salem டு பெங்களூர் போகிற பைபாஸ் ரோடுங்க. காமலாபுரம் ஏர்போர்ட்டு, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பூசாரிப்பட்டிங்க, தீவட்டிப்பட்டி போலீஸ் ஸ்டேஷன். இந்த பஸ் ஸ்டாப்பு பார்த்தீங்கன்னா அகரகாரம் பஸ் ஸ்டாப்புங்க. பைபாஸ் ரோட்லேருந்து இந்த அக்ரகாரம் பஸ் ஸ்டாப்பில் இருந்து தீவட்டிப்பட்டி போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மீட்ருங்க. வர வழியில் எல்லாமே வீடுகள் நிறையா இருக்குதுங்க. பிளாட்டுக்குள்ளாரையும் வீடுகள் இருக்குதுங்க. மொத்தம் மூணு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. லக்ஷ்மி நாராயண நகர் இந்த இடத்துல தாங்க மூணு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒவ்வொரு பிளாட்டும் ரெண்டாயிரம் சதுரடிங்க. ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவாங்க. இடம் பார்க்கணும்னா ஸ்டிப்பில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இடம் பாருங்கள், லீகல் செக் பண்ணிக்கிங்க. நேரடியாக ஓனர்கிட்ட உட்காந்து விலையை அனுசரித்து குறைச்சி பேசி முடிச்சுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் வீடுகள் இருக்கிறதாவில் இந்த பிளாட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பிளாட்டை பார்க்கணும்னா ஸ்டிப்பில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. வாடிக்கையாளருக்கு நன்றி.